Pudukottai மாவட்டம் aranthangi நகராட்சி பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகராட்சி தலைவர் உணவு வழங்கினார். தமிழகம் முழுவதும் தற்பொழுது கடந்த 4 தினங்களாக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் aranthangi ஆவுடையார்கோவில் பகுதியில் கனமழை கொட்டியது. இந்நிலையில் aranthangi நகராட்சியில் 27 வார்டுகள் உள்ளது. குறிப்பாக மணிவிளான் தெரு பகுதியில் கனமழை காரணமாக அப்பகுதியில் மக்கள் பயன்படுத்தும் பகுதி, சாலை, வீட்டின் முகப்பு பகுதி, சில வீட்டின் உட்பகுதியில் மழைநீர் தேங்கியது. மழைநீர் தேங்கிய பகுதிகளை நகராட்சி தலைவர் ஆனந்த் தலைமையிலான நகராட்சி அதிகாரிகள் தண்ணீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகராட்சி தலைவர் ஆனந்த், கவுன்சிலர் யாசர் ஹமீது முன்னிலையில் உணவு தயாரித்து அவர்களுக்கு உணவு, பிரெட் ஆகியவற்றினை பாதிக்கப்பட்டவர் வசிக்கும் பகுதியில் வேனில் எடுத்துச் சென்று குடியிருப்பு பகுதியில் தனித்தனியாக வழங்கினார். மேலும் கனமழை முடியும் வரை குடியிருப்பு பகுதியில் மழைநீர் நிற்கும் வரை தொடர்ந்து உணவு வழங்கப்படும் என்றும், குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள ஒட்டுமொத்த மழைநீரையும் விரைவில் அகற்றுவதற்கு உரிய பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது என்றும் தெரிவித்தார்.